தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. ஒருத்தர் கேட்டிருக்கா அப்படிங்க, எதிரியாக இருக்கிறவங்க வீட்டு தேடி வராங்க, அவங்க என்ன பண்ணுறதுங்க? அப்படியே கண்டுக்காமல் விட்டு போடலாங்களா, இல்லை ஏதாவது திட்டி போட்டு அவரை தாட்டி விட்டலாமா அப்படின்னு கேட்டிருக்கிற அப்படிங்க. ஒன்றும் செய்ய வேண்டாங்க, அவங்கவுங்க கர்மா அவங்கவுங்க அனுபவிப்பாங்களாமா. அவங்க என்ன உங்களுக்கு பண்ணாங்களோ அது அவங்களுக்கு அப்படியே நேர்ந்து வருங்களாமா. ஸோ அதனால் நீங்கள் ஒன்றும் அவங்களுக்கு எடுக்கணும் பேசணும் அவசியம் இல்லைங்க. வந்தவங்கள புன்சிரிப்போடு வாங்கன்னு சொல்லி ஒரு காப்பி டீ போட்டு கொடுத்து போட்டு ரெண்டு வார்த்தை நல்ல வார்த்தையாக பேசி போட்டு அனுப்புங்க. ஸோ இலகிய மனம் படைத்தவங்களாக இருந்தால் அந்த வார்த்தைகள் அவர்களை புண்படுத்தும், அவர்கள் மனம் மாற வாய்ப்புகள் உண்டுங்க. நம்ம ஏங்க அவங்கள நோண்டுவானே? அவங்க செஞ்ச பாவ புண்ணியங்களுக்கு அவங்க கர்மாவை அனுபவிக்கிறாங்க. எல்லாம் உலக ஜனமே என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்களாமா, யாரும் பார்க்கலைங்க, நான் தப்பு பண்ணி போட்டனுங்க, ஜெயிச்சு போட்டனுங்க, ஏமாற்றி போட்டனுங்க அப்படி தான் நினச்சிட்டு எல்லாம் ஓடிட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய கர்மா உங்களை துரத்திட்டு வருங்க. வர லேட் ஆகுமே ஒழிய உங்கள் கர்மாவுக்கு உண்டான தண்டனையை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். தாய்த்து அந்தரம் மந்திரம் இல்லாமல் ஒரு ஜோதிடங்கள் சொல்லப்படுறது அவங்களுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும், அவங்களுக்கு வாக்கு பழித்தங்கள் இருக்கும். எத்தனையோ பேர் இந்த ஜோதிடங்களை தவறாக பயன்படுத்துகிறாங்க. ஸோ அவங்கள மக்களை ஏமாற்றி பணம் பறிக்கிறது செய்கிறது, நான் அது பண்ணித்தரேன் இது பண்ணித்தரேன். எந்த மனிதனாலையும் ஒரு மனிதனுடைய கஷ்டங்களை போக்க முடியாதுங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு மனிதன் ஒரு மனிதனுடைய கஷ்டங்களை போக்க முடியாது. மனிதனுடைய கஷ்டங்களை போக்குற வல்லமை பெற்றவர் இறைவன் ஒருவனேங்க. ஸோ அதனால் இறை நாமத்தை உச்சரித்து இறைவன் திருவடிகளை பற்றி கொள்ளும் போது நம்முடைய பாவங்கள் விலகுமா ஒழிய, ஒரு மனிதன் நம்முடைய பாவங்களை தீர்த்து போட்டானா அவன் அப்புறம் நல்லா பொழைச்சிக்கலாம் இல்லைங்களா? அவன் ஏன் எல்லாத்துக்கும் சொல்லி போட்டு இருக்கணுங்க சொல்லுங்கள்? ஊர் ஜனத்துக்கு அவன் ஏன் சொல்லி போட்டு 5க்கும் 10க்கும் உக்காந்துருக்கானுங்க சொல்லுங்கள்? இல்லைங்க, மிச்சமாக சம்பாதி எவ்வளவோ சம்பாதிக்கட்டுங்க. அவன் ஏன் அந்த மாதிரி சம்பாதிக்கணும்? அவன் செஞ்சு போட்டு பெரிய பணக்காரன் ஆயிக்கலாம் இல்லைங்களா? அதெல்லாம் நம்ம உணர்ந்து பார்க்கணுங்க. ஸோ அவங்கவுங்களுக்கு உண்டான ஒரு மனிதனால் ஒரு மனிதனுடைய பிரச்சனைகள்லாம் தாட்டி விட முடியாதுங்க. அதனால் நீங்கள் புரிஞ்சு வாழ்ந்துக்கோணுங்க. யாருக்கிட்டையும் எந்த ஏமாற்றங்களும் அடைய வேண்டாங்க. ஒரு கோயிலுக்கு போயிட்டு வராங்களா, என்ன தசை நடக்குதுங்க, என்ன தசைக்கு உண்டான புத்திகள் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சு போட்டு அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னாவே வந்து அந்த பாதிப்புகள் ஆகப்பட்டது விலகுங்க. புரியுதுங்களா? இதுதான் உங்களுக்கு சொல்லப்படக்கூடிய விஷயம். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.